பரிசுத்த நாமத்துக்கு மகிமை உண்டாவதாக. எனது பெயர் விஜிலா, இடம் இரவி புத்தந்துறை. கழிந்த வருடமெல்லாம் ஆண்டவர் எங்களை கண்ணின் கண்மணி போல் பாதுகாத்த ஆவியானவருக்கு நன்றி. கழிந்த வருடம் ஜனவரி மாதத்திலே எனக்கு வந்த அநேக நோய்களின் மத்தியிலே ஆவியானவர் என்னை பாதுகாத்தார். உயிரின் உயிர் போகக்கூடிய அந்த சூழ்நிலையிலிருந்தும் ஆவியானவர் என்னை தூக்கி எடுத்து மறுபடியுமாக இந்த இருபத்தி ஐந்தாம் வருடத்தை காண செய்த ஆவியானவருக்கு நன்றி. போன வருடம் தொடக்கத்திலிருந்து என் குடும்பத்தில் அநேக வேதனைகளும் பாடுகளும் அவமானங்களும் நிந்தைகளும் கடந்து வந்த போது ஆண்டவர் என்னை பாதுகாத்தார். என் குடும்பத்தோடு இருந்தார். அவர் செய்ய நினைத்ததை அவர் செய்து முடித்தார். ஆனால் மனித கும்பல்கள் எழும்பி எங்களோடு போராடும்படியாய் நின்று கொண்டிருந்தார்கள். அந்த நேரத்தில் எங்கள் ஜீவன் எங்களை விட்டு போகுமோ என்றுள்ள ஒரு நிலை இருந்தது. ஆண்டவர் அந்த ஜீவனையும் போக விடாமல் பாதுகாத்தார். அவர் அதனதன் காலத்தில் எதை எதை செய்ய வேண்டுமோ அதை செய்து முடித்தார். என் ஆண்டவருக்கு நன்றி. மனித சூழ்ச்சிகளில் இருந்தெல்லாம் எங்களை பாதுகாத்தார். மனிதனுடைய தந்திரங்களிலிருந்து எங்களை காத்தார். மனிதனுடைய அவதூறான பேச்சுக்களிலிருந்து எங்களை பாதுகாத்த ஆவியானவருக்கு நன்றி செலுத்துகிறேன். எங்களை விசாரிக்க ஒரு இறைவாக்கினரை தந்தார். எங்களை அன்பு செய்கிற ஊழியர்களை தந்தார். ஆவியானவருக்கு நன்றி. மனிதன் பல சூழ்நிலைகளிலும் எங்களை விளத்தாட்ட நினைத்தான். எங்கள் குடும்பத்தை சின்னாபின்னமாக பிரிக்க நினைத்தான். ஆனால் ஆவியானவர் அதற்கு எதற்குமே அவர் விட்டு கொடுக்கல. எங்களை ஏழை என்று நினைத்தான் நினைத்தார்கள் அவர்கள். ஆனால் ஏழையை உருவாக்கியவர் ஏழையோடு இருப்பதை அவர்கள் உணரும் வண்ணம் ஆவியானவர் எங்களோடு இருந்தார். என் குடும்பத்தோடு இருந்தார். அவர் என்னோடு இருந்தார். ஆவியானவருக்கு நன்றி. அங்கனமாய் மனித சூழ்ச்சிகளை அவர் இந்நாளில் எனக்கு வெளிப்படுத்தி கொண்டே இருக்கிற ஆவியானவருக்கு நன்றி. எதற்கும் தகுதி இல்லை. இந்த வெளிப்படுத்தலை காண எதற்கும் எனக்கு தகுதி இல்லை. ஆனால் என் ஆண்டவர் இருபத்தி இந்த பனிரெண்டு மணிக்கு ஒரு ஆராதனை முடியும் போது நான் அவரோடு கூறின ஒவ்வொரு விண்ணப்பம், என் பிள்ளைகளுக்கு எதிராகவும் எனக்கு எதிராகவும் எழும்பின சூழ்ச்சிக்கார மனிதர்களை எனக்கு நீர் வெளிப்படுத்த வேண்டும். இந்த வெளிப்படுத்தலை உம்மோடு கேட்க எனக்கு தகுதி இல்லை ஆண்டவரே. ஆயினும் நான் இந்நாள் வரை உம்மை பற்றி பிடித்து இருக்கிறேன். அந்த ஒவ்வொரு காரணத்துக்காக இந்த சூழ்ச்சிக்கார மனிதர்களை எனக்கு நீர் வெளிப்படுத்த வேண்டும். இந்த பன்னிரெண்டு மணிக்கு ஒரு ஆராதனை முடித்த பிறகு என்னுடைய மகளின் வாழ்க்கையில் நடந்த எல்லா சூழ்ச்சி மனிதர்களை ஆவியானவர் படத்தை போல் எனக்கு காட்டி கொண்டிருக்கிறார். ஒவ்வொரு இரவும் எனக்கு அவர் வெளிப்படுத்தி கொண்டே இருக்கிறார். அதை பார்க்கும்போது எனக்கு உள்ளம் உடைந்து நொறுங்கி போகிறது. ஆண்டவரே, இவர்களோடு போராட எனக்கு எந்த தகுதியும் இல்லை. இவர்கள் என்னோடு போராடுவதற்கு எதற்கு ஒரு காரணமும் இல்லை ஆண்டவரே என்று அவரோடு ஒவ்வொரு நாளும் அனுதினமும் நான் ஜெபத்திலே காணப்படுகிறேன். ஆவியானவருக்கு நன்றி. இந்த நிலையில் அவர்கள் அவர் என்னோடு இருந்தவர்கள் என்னை காட்டி கொடுத்த போதும் ஆண்டவர் என்னை காட்டி கொடுக்கவில்லை, என்னை விட்டு கொடுக்கவில்லை. மனிதர் கையிலும் என்னை விட்டு கொடுக்கவில்லை, தனவான்கள் சூழ்ச்சியின் கையிலும் என்னை அவர் விட்டு கொடுக்காதபடி என்னை நிலைநிறுத்தி இருக்கிற என் மகிமையின் தேவனுக்கு நன்றி செலுத்துகிறேன். சகோதரியானவள் இன்னைக்கு கொடுத்த இறை வார்த்தை புலம்பல் ஆகமத்தை குறித்து கொடுத்த வார்த்தை அது எனக்காக இருந்தது. என் ஆண்டவருக்கு நன்றி செலுத்துகிறேன். இம்மட்டுமாக என்னை என் குடும்பத்தை ஆண்டவர் கரம் பற்றி வழி நடத்தி வருகிறார். அந்நாட்களில் உறங்காத கண்கள் இருந்தது, அந்நாட்களில் தூங்க முடியாத கண்கள் இருந்தது, வேதனைகள் இருந்தது, பாடுகள் இருந்தது, புலம்பல்கள் இருந்தது. அனைத்தையும் என் ஆண்டவர் என்னோடு இருந்தார். அனைத்தையும் எடுத்து மாற்றின மகிமையின் தேவனுக்கு நன்றி செலுத்துகிறேன். இறைவாக்கினருடைய கண்ணீர், இறைவாக்கினருடைய முழங்கால், இறைவாக்கினருடைய உபவாசம் என் குடும்பத்தை மட்டுமாக நிலைநிறுத்தி இருக்கிறது. என் ஆண்டவருக்கு நன்றி. இறைவாக்கினருக்கும் ஊழியர்களுக்கும் இயேசுவின் நாமத்தில் கோடி கோடி நன்றி செலுத்தி முடிக்கிறேன். ஹல்லேலூயா.